வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமத்தில் உள்ள செல்வ விநாயகர் மற்றும் முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிகள் நிறைவு பெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக விழா, கணபதி ஹோமம், யாகசாலை பூஜைகளுடன் துவங்கின. விக்னேஸ்வர பூஜை, சப்த கன்னிகா பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை வெகு சிறப்பாக நடத்தி வைத்தனர். முன்னதாக சாலை கிராமம் மஸ்ஜிதே இலாஹி பள்ளிவாசலை சேர்ந்தவர்களும் ஜமாத் நிர்வாகிகளும் கோவிலுக்கு வருகை தந்தனர். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக கும்பாபிஷேகத்திற்கு தேவையான தேங்காய், பழங்கள் மற்றும் பொருட்களை கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினர். அவர்களுக்கு சந்தனம், குங்குமம் கொடுத்து சால்வை அணிவித்து கோவில் நிர்வாகிகள் வரவேற்றனர். பின்னர் முஸ்லிம்கள் கோவில் முன்பாக பக்தர்களுக்கு குளிர்பானங்களை வழங்கினர். இந்து கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களுக்கு குளிர்பானம் வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கும்பாபிஷேக விழாவில் சாலை கிராமம் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் நேதாஜி கால்பந்து அகாடமி சார்பில் பதினான்காவது மாநில போட்டிகள் இன்று துவங்கியது. தஞ்சாவூர் கெட்டு மைதானத்தில் நடைபெறும் போட்டியை வல்லம் டிஎஸ்பி கணேஷ் மற்றும் தடகள சங்க தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் துவக்கி வைத்தனர். சென்னை, திருச்சி, மதுரை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு அணியின் கீழ் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் போட்டியில் ஆர்வமுடன் கலந்து கொள்கின்றனர். முதல் போட்டியில் சென்னை மத்திய கலால் அணி மற்றும் சென்னை ஐ சி எஃப் அணி மோதுகின்றனர். நான்கு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் இறுதி சுற்றில் வெற்றி பெறும் அணிகளுக்கு சுழற்கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை ரசிகர்கள் ஆர்வமுடன் கண்டு மகிழ்ந்தனர். மதுரை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு முக்கிய சுற்றுலா தலங்களில் முதன்மையானது மீனாட்சியம்மன் கோவில். மீனாட்சியம்மன் சொக்கர் சுவாமியை தரிசனம் செய்ய உள்நாடு, வெளிநாடு என தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் வருகை தருகின்றனர். விடுமுறை நாட்களில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். திரளான பக்தர்கள் மக்கள் ஒரே நேரத்தில் குவிந்து நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமியை தரிசித்து செல்வது வழக்கம். சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் சிரமமின்றி தங்களது வாகனத்தை நிறுத்துவதற்காக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மாநகராட்சி அடுக்கு கார் பார்க்கிங் வசதியை ஏற்படுத்த முடிவு செய்தது. இதற்காக கோவில் அருகே பழைய சென்ட்ரல் மார்க்கெட் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டடுக்கு பார்க்கிங் உருவாக்கப்பட்டது. இதில் ஒரே நேரத்தில் நூற்றி இருபது கார் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட டூ வீலர்கள் நிறுத்தலாம். பார்க்கிங் எதிரே இருபது முதல் முப்பது வேன்களை நிறுத்த முடியும். கார் கட்டணம் மூன்று மணி நேரத்திற்கு நாற்பது ரூபாய், ஒரு நாள் கட்டணம் நூற்றி இருபது ரூபாய். அதேபோல் வேன் கட்டணம் நூறு ரூபாய், ஒரு நாள் கட்டணம் நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் என வசூலிக்கப்படுகிறது. இந்த பார்க்கிங்கிற்கு சாதாரண நாட்களில் முன்னூறு முதல் நானூறு கார்கள் வந்து செல்கின்றன. விடுமுறை நாட்களில் எண்ணூறு முதல் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வருகை உள்ளது.
இங்குள்ள பார்க்கிங்கில் இடமில்லாத பட்சத்தில் மாசி வீதிகளில் வாகனங்களை நிறுத்திவிட்டு செல்வதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நூற்றி அறுபது கோடி ரூபாய் புனரமைக்கப்பட்டது. அதன் அருகே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இடிக்கப்பட்டு பார்க்கிங் வசதியுடன் புனரமைக்கப்பட்டது. கோவிலை சுற்றி போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வளாகத்தில் பல்லடுக்கு பார்க்கிங் வசதி ஏற்படுத்தப்பட்டது. அங்கு முன்னூற்றி எழுபத்தி ஓரு கார்கள் மற்றும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட டூ வீலர்களை நிறுத்தலாம். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே shopping complex, multi level parking மற்றும் Meenakshi Amman multi level parking இரண்டையும் ஒரு தனியார் நிறுவனம் ஒப்பந்தம் எடுத்தது. தற்போது மீனாட்சி அம்மன் கோவில் கார் பார்க்கிங் மட்டும் செயல்பட்டு வருகிறது. அந்த நிறுவனம் பல முறை மாநகராட்சியிடம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்க்கிங்கை திறக்க அனுமதி தரும்படி கோரிக்கை விடுத்தும் மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை.
இங்கே ஃபுல்லாயிருச்சுன்னா எல்ஐசி நகர் பார்க்கிங் அனுப்பிச்சிடுவாங்க. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வராங்க. பேட்டரி ரிட்டன் இங்கேருந்து போக வழி தெரியல. இங்கே இறக்கி விட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா வடக்கு கோபுரத்தில் இறக்கி விட்ருவாங்க, இல்லைன்னா மேற்குல இறக்கி விட்ருவாங்க. திருப்பி சாமி கும்பிட்டு வெளியே வரையில பேட்டரி எந்த வாசலில் வந்தால் எங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போனோன்ற இன்னும் ஒன்றும் இடம் தெரிய மாட்டேது. இங்கனக்குள்ளேயே கொடுத்தா சௌகரியமாக இருக்கும். அது இன்னும் ஓப்பன் ஆகலைண்ணே. ஓப்பன் ஆனால் எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறவாங்க, வச்சுக்கிருவாங்க.
வியாபாரம் இல்லாததுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. ரெண்டாவது, அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய கேபிஎஸ் வாசலில் ஒரு பஸ் ஸ்டாப் ஆரம்ப காலத்தில் இருந்தது. இதை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பஸ் ஸ்டாப்பை எடுத்தாங்க. அது இது இன்னைக்கு வரைக்கும் அந்த பஸ் ஸ்டாப்பை பழையபடி கொண்டு வரல. அதனால் காம்ப்ளெக்ஸ் பஸ் ஸ்டாண்டை திறக்கணும், அதில் ஒரு பார்க்கிங் கொண்டு வரணும். இந்த கேபிஎஸ் பஸ் ஸ்டாப் கிட்ட எல்லா பஸ்ஸும் நின்று வர மாதிரி செஞ்சால் தான் மொத்தத்தில் நேதாஜி ரோட்லேருந்து டவுன்கார்லேருந்து கட்டாப்பாளையம் வரைக்கும் வியாபாரங்கள் நல்லாயிருக்கும். இதை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து இதை பஸ் ஸ்டாண்டை திறக்கணும் அல்லது பார்க்கிங் கொண்டு வரணும். இதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து மேலதிகாரிகள் சிறப்பாக செஞ்சு கொடுங்கன்னு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன்.
Shopping complex multi level parking பயன்பாட்டிற்கு வராததால் குப்பைகள் கொட்டும் இடமாக மாறியது. பல கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பார்க்கிங் பகுதியில் மது பாட்டில், பிளாஸ்டிக் கழிவுகள் என குப்பைகள் குவிந்து துர்நாற்றம் எடுக்கிறது. இங்குள்ள மல்டி லெவல் கார் பார்க்கிங் பகுதியில் கரண்ட் சப்ளை இல்லை. இதன் காரணமாகவும் கார் பார்க்கிங் செயல்பாட்டிற்கு வரவில்லை. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் தங்களது வாகனங்களை பார்க்கிங் செய்ய முடியாமல் பரிதவித்து வருகின்றனர்.
மக்கள் வரிப்பணம் பல கோடி ரூபாய் செலவு செய்தும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியாமல் மாநகராட்சி நிர்வாகம் மெத்தனமாக இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பார்க்கிங் வந்து ரெண்டு வருஷம் தொந்தரவுன்னு சொல்லி கட்டினாங்க. இப்போ ஆறு வருஷத்துக்கிட்ட ஆகிப்போச்சு. இதை நம்ம இதை நம்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கடைக்காரங்க வெளியே போனாங்க. அதில் வேலை பார்த்தவங்க ஒரு கடைக்கு ரெண்டு பேர், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு வந்து பயங்கரமான பாதிப்பாயிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து எங்களுக்குள்ள திருமணம் பஸ் நிற்குமாங்கிற மக்கள் கேள்வி நிறையா இருக்குது. மக்களுக்கு போக்குவரத்து சிரமமும் இருக்குது. பொதுவாக தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே இதை கடன் வாங்கி கட்டின பில்டிங்கு, இது கடன் வாங்கி கட்டின பில்டிங்கு. ஆனால் இந்த பில்டிங்கை வந்து யாரும் முதல் போட்டு கட்டல, கடன் வாங்கி கட்டியிருக்கோம், வட்டி இருக்கு சரியா. ஆறு வருஷமா அந்த பில்டிங் இப்படி இருந்துச்சுன்னா இதாட்டி எந்த வருமானமும் இல்லை. அப்ப அரசாங்கத்துக்கு எவ்வளவு ஒரு லாஸு, மக்களுடைய வரி பணம் எவ்வளவு வேஸ்ட்டு. இன்னைக்கு திறந்துருவாங்க, நாளைக்கு டெய்லி. இப்போ போன ஆட்சியில கட்டினாங்க, அதனால இந்த ஆட்சி இந்த ஆட்சிக்காரங்க திறக்க மாட்டேன்னு சொல்றாங்களா? இல்லை இதை இதை பற்றி ஐடியாவே இல்லாமல் இருக்காங்க. பல வதந்தி ஓடுது. மார்வாடிக்கு பூரா வித்துட்டாங்கன்னு சொல்றாங்க. சில பேர் கோர்ட்டில் கேஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே கரண்டே இல்லாமல் தான் இருக்கு இன்னும். இது வரைக்கும் மாநகராட்சி வந்து கரண்ட் கொடுக்கல உள்ளக்க. இது என்ன நடக்குது? இது என்ன பாலிடிக்ஸா இல்லை மக்களை பழிவாங்கக்கூடிய ஒரு இதில் இருக்காங்களா? அந்த ஆட்சியும் ஒன்றும் செய்யலை, இந்த ஆட்சியும் ஒன்றும் செய்யலை. இந்த ஆட்சி முடிய போகுது. இந்த டயத்தில் இது வரைக்கும் இந்த எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கல. பொதுவாகவே டோட்டலாகவே நல்லா இருக்கும்ல. என்ன மாதிரி அடிக்கடி வந்து வண்டியை தூக்குறது, மக்களுக்கு என்ன சொன்னாலும் புரியறது இல்லை. அவசரம் வண்டிட்டு போய் டக்குன்னு எங்கேயா போயிரு, உள்ளே போயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்க, டக்குன்னு எங்கே வண்டி காரை பண்ணி போயிடுவாங்க. அப்போ ஃபைனு. புதுசாக வர்றவங்க இந்த ஏரியாக்குள்ளே வர்றாங்களா, புதுசாக இப்போ மதுரைக்குள்ளே இருக்க ஒரு பக்கம் இருக்கட்டும், வெளியிருந்து வரக்கூடிய மெயின் ஜங்ஷனு வரவங்க வர்றவங்க பாதிக்கப்படுறாங்கல்ல, வண்டிட்டு போயிட்டு போயிடுறாங்க, டக்குனு ஆயிரம் ஃபைனை போட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி ரெகுலராக நடந்துக்கிட்டே இருக்கு. இதை பற்றி என்ன அரசாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்க? இந்த அரசாங்கம் முடிக்குமா, இல்லை அடுத்த அரசாங்கம் வந்து இதே மாதிரி போட்டுருமா? இந்த மொத்தத்துக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பணம் யாரு பணம், யாருக்கு நஷ்டம், மக்களுக்கா அரசாங்கத்துக்கா, யாருக்குன்னே கொஞ்சம் யோசிக்கிறாங்க என்ன தெரியல எனக்கு. இதுக்கு சீர்க்க ரொம்ப சீக்கிரம் தீர்வு வரணும் இதுக்கு.
ஆனால் அது ஆர்டர் போட்டதே ஆர்டர் கொடுத்ததே வந்து பதினெட்டு மாதம் தான். இப்போ ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆச்சு, இன்னும் திறக்க மாட்டுறாங்க. அது என்னன்னே தெரியல. அது கவர்மெண்ட் தான் பதில் சொல்லணும் அதுக்கு. அதான் பார்க்கிங் வந்தாதான் எல்லாம் இங்கே இப்போ பார்க்கிங் பண்ணிட்டு போயிடுவாங்களா சார்? இடைஞ்சல் இருக்காதுல்ல உங்களுக்கு. அங்கிட்டு வண்டி போக வேண்டியதில்ல, அட்ரஸ் சுத்த வேண்டியது இல்லைல்ல. பார்க்கிங்னா இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு ஆட்டோவில் போகிறாங்களோ நடந்து போகிறாங்களோ கோயிலுக்கு போயிடுவாங்க, அது ஃப்ரீ ஆயிரும். பார்க்கிங் ஓப்பன் பண்ணாதான் ஃப்ரீ ஆகும். இல்லாட்டி அவங்க பார்க்கிங் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரணும் மக்களுக்கு.
இதுகுறித்து மதுரை மாநகராட்சி உதவி பொறியாளர் ஆறுமுகம் கூறுகையில், smart city Periyar shopping complex பல்லடுக்கு parking பகுதிக்கு மின் இணைப்பு பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
ஒரு மாதத்திற்குள் மின் இணைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு ஓரிரு மாதங்களில் பார்க்கிங் செயல்பாட்டிற்கு வந்துவிடும் என்றார். தூத்துக்குடி மாவட்டம் கீழ்ஈரால் பொங்கவர் நத்தம் லக்ககம்மாதேவி கிராமம் வடபுறம் பகுதியில் ஸ்ரீ வீரகிருஷ்ணம்மாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் தெலுங்கு விஸ்வகர்ம சூபர்ண ரிஷி கோத்ராய ஸ்ரீ தேஜோ தர்ம ரிஷி கோத்ராய தங்கட குண்டூர் வாழு தயாதிகளுக்கு பாத்தியப்பட்ட குலதெய்வ கோவில். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் திருப்பணிகள் நிறைவு பெற்றது. தொடர்ந்து கும்பாபிஷேக விழா, கணபதி ஹோமம் மற்றும் யாக வேள்வியுடன் துவங்கியது. புனித நீர் அடங்கிய கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்தது. தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க மூலவர் மகா கும்பாபிஷேகம் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கும்பாபிஷேக விழா கமிட்டி செய்திருந்தது.
இப்போ வீரகிருஷ்ணமா நான் சொல்றேன், எல்லாரும் ஜெய சொல்றீங்களா? சொல்ற ரெடியா இருக்கீங்களா? வீரகிருஷ்ணமானுக்கு, வீரகிருஷ்ணமானுக்கு, வீரகிருஷ்ணமானுக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா காமனூர் ஊராட்சி மங்களம் கொம்பு கிராமத்தில் ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீமந்தை காளியம்மன், ஸ்ரீ நவகிரகங்கள், ஸ்ரீ கருப்பணசுவாமி கோவில்கள் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவில்களின் திருப்பணிகள் நிறைவு பெற்றது. தொடர்ந்து கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா, கணபதி ஹோமம் மற்றும் யாக வேள்விகளுடன் கோலாகலமாக துவங்கியது. புனித நீர் அடங்கிய கடம் புறப்பாடாகி கோவிலை வலம் வந்தது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் மதுரை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மன் அருள் பெற்றனர். பக்தர்களுக்கு கோவில் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. அன்னதானம் நடைபெற்றது. இரவு இன்னிசை கச்சேரி வெகு சிறப்பாக நடந்தது. விழா ஏற்பாடுகளை கோவில் கும்பாபிஷேக கமிட்டி மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்தனர்.